வணக்கம். தமிழ் எழுத படிக்க 2 படிகள், பதிவு 4. இன்னைக்கு நம்ம ஒரு சொல் டில முடியும். அதாவது தமிழ் மொழியை பொறுத்த மட்டும் க, க, க எல்லாம் ஒரே க தான், ஒரே எழுத்து தான். நம்ம சொல்லின்படி அதை கொஞ்சம் மாத்தி நம்ம உச்சரிப்போம். அதே மாதிரி டி, டி எல்லாம் ஒரே எழுத்து தான். இப்போ நம்ம இதுல இந்த கடைசி எழுத்து டி எப்படி வரும்? டா போட்டு இப்படி கொம்பு போட்டா அதை டீன்னு சொல்லுவோம். பட் இந்த ஒரு எழுத்துக்கு அப்புறம் அடுத்த இரண்டாவது எழுத்து இந்த வரும்பொழுது டீன்னு தான் உச்சரிக்கப்படும். ஓகேயா? இப்போ நம்ம இந்த சொற்கள்லாம் பார்க்கலாம். க, டி, கடி. கடி என்ன சப்தங்கள் வருது? க அப்படிங்கிற சப்தம் வருது. அப்புறம் டி. ஃபர்ஸ்ட் க, டி. டிக்கு டா போட்டு கொம்பு போட்டா டி. கடி. க, டி, கடி. அடுத்தது பாருங்க, முதல் எழுத்து என்னது? இது ப. ப, டி, படி. ஓகேயா? ப, டி, படி. ப, டி, படி. கடினா என்ன? கடிது வந்தான். கடி, கடிது அப்படின்னாக்க வேகமான அர்த்தம். இன்னொரு கடினா கடித்தல். இப்ப நம்ம உணவெல்லாம் கடிச்சு சாப்பிடணும், மென்று சாப்பிட்டாதான் நமக்கு நல்ல ஜீரணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உமிழ்நீரோட சேர்த்து அந்த உணவு உள்ள போகும்பொழுதுதான் நல்ல ஜீரணிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். வயிற்றுல வேண்டாத பாக்டீரியாவும் அழிஞ்சு போயிடும். நல்லா கடிச்சு மென்னு சாப்பிடணும். அப்ப கடி. கொய்யாப்பழம் இல்ல மாம்பழம் இதெல்லாம் கடிச்சு சாப்பிடுவோம் இல்லையா? பழங்களை கடித்து நம்ம உண்ணும் போது அது சுவையே அதிகம். அப்போ அதான் கடி. அடுத்து படினா படித்தல், புத்தகத்தை படித்தல், எழுத்து கூட்டி படித்தல், ரீடிங், அதான் படி. ஓகே, அது பைட், ஆங்கிலம் தான் பைட், இது ரீடு, படி. அடுத்த வேர்டு பாருங்க, முதல் எழுத்து என்னது? அது ம, டி, மடி. ம, டி, மடி. ஓகேயா? மா எப்படி தெரியும் உங்களுக்கு? தெரியும் எழுதுறதுக்கு. இதான் ம. புள்ளி வச்சா இம், புள்ளி இல்லைன்னா ம. டி, ம, டி, மடி. மடினா மடித்து வைத்தல். துணிகள்லாம் துவைச்சோடனே மடிச்சு வைப்போம் இல்லையா, அழகா ஃபோல்டு பண்றது, அதான் மடி. அடுத்த சொல் போகலாம். அடுத்து பார்த்தா முதல் எழுத்து கூ. கா மாதிரி போட்டு இந்த ஊ அப்படி அட்டாச் பண்ணா கூ. இக்கு கூட்டல் ஊ, அதான் கூ. குடி இல்ல கூடி. கூ டி கூடி. அப்போ எப்படி எழுதணும்? கா போட்டு கீழே நான் டைப் பண்றேன் பாருங்க. கூ டி கூடி.
பா டி. இங்க நம்ம ப டி படி சொன்னோம். ப பக்கத்து துணைக்கால் இல்ல, அப்போ குறில். இது வந்து குறில் எழுத்து. ஆனா இங்க ப பக்கத்துல என்ன இருக்கு? ஒரு துணைக்கால் இருக்கு. இது பேர் தான் துணைக்கால். ஓகே, இந்த துணைக்கால் வரும்பொழுது it represents ஆ, ஆங்கிற ஒலி வந்து இது வந்து காமிக்கும். அப்போ பா பக்கத்துல இந்த ஆங்கிற ஒலி வரும்பொழுது பா, இப்பு கூட்டல் ஆ தான் பா. அப்ப பாடி, பாட்டு பாடி. ஓகேயா? பா டி பாடி. அதே மாதிரி இங்க பாருங்க, கடி, காடியில கடி, க குறில். குறில் வந்தா பக்கத்து துணைக்கால் வராது, ஆ சவுண்ட் வராது, ஆ தான் கடி. இது கூடி, குடியில கூ இழுக்கிறோம், அதனால நெடில் இது கூடி. இது பாடி. துணைக்கால் வந்தாலே ஆ ரெப்ரசன்ட் பண்ணும். அடுத்து பாருங்க, மடியில இங்க மடி பார்த்தோம், ஏன்னா துணைக்கால் இல்ல, மடி. இங்க மாடி, துணைக்கால் வந்ததுனால ஆ நம்ம வந்து என்ன பண்ணோம், நீட்டி சொல்லணும். நெடில், அதான் குறில் நெடில் தான் தமிழ்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த துணைக்கால் வந்து இது வந்து ஆங்கிற ஒலிக்கு தான் இது வரும். ஒரு எழுத்து பக்கத்துல இந்த ஷேப் எழுதிட்டோம், இந்த வடிவத்தை எழுதிட்டா இது ஆங்கிறத காமிக்கும். அப்போ மா பக்கத்துல போட்டா மா, மாடி. ஓகேயா? மா டி மாடி. அடுத்தது பாருங்க, இது குறில் ந, துணைக்கால் இல்ல, நடி. ந டி நடி, ந டி நடி. ஓகேயா? ந, ஏன்னா முதல்ல வர ந சவுண்ட் இந்த ந தான் வரணும், முதல் எழுத்து நடி. அடுத்து இந்த எழுத்து என்ன உங்களுக்கு தெரியுமா? இது த, த டி தடி. தடினா என்ன? தடினா கொம்பு. ஓகேயா? கொம்பு, தடி வச்சுட்டு நடப்பாங்கல்ல வயசானவங்களா, தடி. நடினா நடித்தல், ஆக்ட், ஆக்ட் பண்றது நடி. இது தடி. மாடி மீன்ஸ் அப்ஸ்டர்ஸ். பாடினா பாட்டு பாடி, சிங்கிங். இப்போ தடினா கொம்பு. இத கீழே வந்து எழுத பாருங்க, த டி தடி. அப்ப இது நம்ம துணைக்கால் போடலாமா? போடக்கூடாது, ஏன்னா வெறும் தடி தான், குறில் தான் நம்ம உச்சரிக்கிறோம். த ஆதான், அதான் எண்டிங் சவுண்டை நீங்க பார்க்கணும். தவா தாவா, த தா, டிஃபரன்ஸ். இது கீழே வந்து நெடில் வரும், அப்ப பார்க்கலாம். இது த அ அப்படின்னு முடியுது, த டி தடி. அடுத்து பாருங்க, இந்த எழுத்து தான் வ. ஒத்த கொம்பு மாதிரி போட்டு ஒரு ஹரிசாண்டல் லைன் 1 மேல போட்டா வ, வ டி வடி. வடி, வடினா என்ன அர்த்தம்? ஃபில்டர் பண்றது, வடித்தல், வடித்தல். வடி அப்படின்னா வடிக்கிறது, வடித்தல், ஃபில்டர் பண்றதுன்னு அர்த்தம். வ டி வடி. இப்ப அடுத்தது பாருங்க, இதுலயே வந்து இந்த நடி, இங்க வந்து நாடி. இந்த ப்ரொனன்சியேஷன் பாருங்க எப்படி உச்சரிக்கிறேன், நடி நாடி, ந நா. அப்போ ஆன் எக்ஸ்டெண்ட் பண்ணாலே இந்த துணைக்கால் வந்துடணும். ஓகேயா? கீழே டைப் பண்றேன் பாருங்க, நா டி நாடி. நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா தடி. த துணைக்கால் இல்ல தடி. இங்க துணைக்கால் வந்ததுனால தாடி. தாடின்னு சொல்ல மாட்டோம், தாடின்னு சொல்லுவோம். தா டி. ஓகேயா? சோ இந்த துணைக்கால் வந்தாச்சுன்னா நம்ம என்ன பண்றோம், நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த சவுண்ட் வந்து நல்ல நெடிலா, நெடிலா நீண்டு ஒலிக்கக்கூடிய ஒலியா இருக்கும். ஓகேயா? இங்க பாருங்க வடி, வ, இங்க வாடி, வ துணைக்கால்னா வாடி. வாடின்னு அர்த்தம் வாடி போய், பூ வாடி போயிடும்ல, பழசாச்சுன்னா வாடி போயிடும். இன்னொன்னு வந்து ஒரு பெண் குழந்தை பார்த்து வாடின்னு கூப்பிடுவாங்க, அதுவும் இருக்கு. ஓகேயா? இப்போ வா டி வாடி. அடுத்து பாருங்க ஒத்த கொம்பு போட்டு ச வந்திருக்கு. இது என்ன எழுத்து? சே. எப்ப இந்த ஒத்த கொம்பு வந்து ரெப்ரசன்ட் பண்றது ஏ, உயிரெழுத்து ஏ. அப்போ ரெப்ரசன்ட் பண்ற இந்த ஒலிகள் வந்து எப்போ பண்ணும்னா இச்சு கூட்டல் ஏ தான் சே. ஓகேயா? சேனா இச்சு கூட்டல் ஏ அப்படின்னு அர்த்தம். அந்த ஏ ரெப்ரசன்ட் பண்றது ஒத்த கொம்பு. அப்ப சா வந்ததுனால அது சே. சே டி செடி. செடினா என்ன? பிளான்ட். ஓகேயா? பிளான்ட் இப்ப தெரியும் இல்லையா உங்களுக்கு? சே டி செடி. அடுத்து பாத்தீங்கன்னா வே டி வெடி. ஒத்த கொம்புனால ஏ சவுண்டு, வா வந்தனால வேங்கிறோம். இங்க சா வந்தா சே. சோ ஒற்றை கொம்பு வந்து ஏங்கிறத குறிக்கும். ஆனா ஏன்னு படிக்க கூடாது இத. இதுக்கு பக்கத்துல ஒரு எழுத்து வந்தாதான் இதுக்கு வேல்யூ. அப்போ இது பக்கத்துல வா வந்ததுனால நம்ம வேன்னு படிக்கிறோம். வே வெடி. வெடின்னா என்ன? ஒண்ணு வெடிக்கிறது, வெடித்தல், அப்படியே டமால்னு வெடிக்கிறது. இன்னொன்னு இந்த பட்டாசுல வெடி வெடி வெடிப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அது. ஆனா ஆக்சுவலா தீபாவளி டயத்துல நீங்க ரொம்ப பட்டாசு வெடிப்பு நிறைய பேர் வந்து சந்தோஷமா வெடிக்கிறோம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா வந்து உண்மையா நீங்க வந்து பெரிய ஹார்ம் பண்றீங்க. யாருக்குன்னா அனிமல்ஸ், பேர்ட்ஸுக்கெல்லாம். பாவம் ஒண்ணுன்னு அப்படியே நடுங்கும். அப்ப தீபாவளி டயத்துல அதுங்கெல்லாம் சரியா சாப்பிட பயத்திலேயே நடுங்கி நடுங்கி உட்காந்துருக்கும். சோ என்னுடைய ரிக்வஸ்ட் என்னன்னா, உங்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, தயவு செஞ்சு வெடினா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் வெடிச்சுட்டு அப்புறம் ரொம்ப நல்ல கேப் கொடுங்க. எல்லாருமே அதான் ஒரு இப்போ 2 வருஷம் முன்னாடி கூட சொன்னாங்க, இந்த டயத்துலதான் வெடி வெடிக்கணும்னு. ஏன்னா அனிமல்ஸ், டாக்ஸ் எல்லாம் அப்படி நடுங்கி நடுங்கி உள்ள உட்காந்துருக்கும். ஓடி ஓடி போய் பயந்து பயந்து ஓடி போகும், ஒளிஞ்சுக்கும், சாப்பிடாது. அது பயம் வேற, ஒரு பக்கம் டயர்ட்னஸ் வேற. எதுக்கு நம்ம ஒரு ஜீவன் எல்லாம் கஷ்டப்படுத்தணும்? பறவைகள்லாம் பயந்து பயந்து பறந்து போகும். வேண்டாம், நம்மளுடைய ஒரு சந்தோஷத்துக்காக எல்லாரையும் போட்டு எல்லா உயிரினங்களையும் அப்படியே நம்ம வந்து இது பண்ண வேண்டாம், வேதனைக்கு தள்ள வேண்டாம். வெடி வச்சு நீங்க வெடிங்க, ஆனா மினிமம் போறோம் எண்ணத்துக்கு இல்லையா? சோ அது உங்களோட இஷ்டம். பட் என்னோட மனசுல பட்ட அந்த வெடின்னு வந்தோடனே சொல்றேன். ஏன்னா பிராக்டிக்கலா நாங்க நிறைய அதை பார்த்துருக்கோம். அனிமல்ஸ் எல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கும். ஆனா நாங்க தீபாவளி டயத்துல வெடியை ஒரு வெடி கூட வெடிக்க மாட்டோம்.
ஏன்னா எங்கனால வந்து ஒரு உயிர் வந்து ரொம்ப துடிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், நடுங்க வேண்டான்னு. நான் சொல்றது சிலருக்கு பிடிக்காது, சாரி, பட் என்னோட மனசுல பட்டு நான் சொல்றேன். சரியா? இப்ப வெடிக்கு வந்து வே ஒத்தக்கம் போட்டு வா போடுறோம். இது வே டி வெடி. அடுத்து பாருங்க, ஒத்தக்கம்னால ஏ சவுண்ட் வரும். ந வந்துன்னா நே. இது எப்படி படிக்கணும்? நே நே டி நெடி. சரியா? நே டி நெடி. நெடினா என்ன அர்த்தம்? ரொம்ப நெடி அடிக்குது, ரொம்ப காரமா அம்மா தானே அடுப்புல பண்ணிட்டாங்கன்னு நெடி வரும். அப்படியே மிளகா நெடி வரும் இல்லையா, அந்த வாசனை நெடி, அதுதான். ஓகே, அடுத்த சொல் போகலாம். இது பாத்தீங்கன்னாக்க ஒத்த கொம்பு இருக்கு, கா இருக்கு, துணைக்கால் இருக்கு. ஸோ துணைக்கால் தனியா வந்து ஒரு லெட்டரே கிடையாது. இது முன்னாடி எழுத்து சேர்த்துனா ஆன்னு வந்து ஒலிக்கும். இங்க பாத்தீங்கன்னா 3 வடிவம் இருக்கு, ஆனா அது ஒரு எழுத்து தான். இங்க பார்த்தா 2 வடிவம் ஒரு எழுத்து. ஒத்த கொம்பு மட்டும் வந்திருக்கு, சா வந்திருக்கு. ஆனா இங்க ஒத்த கொம்பு வந்து கா வந்து துணைக்காலும் வந்திருக்கு. ஸோ துணைக்கால் வரும்பொழுது இது வந்து ஓ அப்படிங்கிற எண்டிங் சவுண்ட்ல வரும். கோ, ngோ, சோ, ஞோ, டோ, நோ. அதாவது மெய்யெழுத்து பிளஸ் ஓ, அது அட்டாச் ஆகும் பொழுது ஒத்த கொம்பும் வரும், துணைக்காலும் வரும். நடுவுல அந்த குறிப்பிட்ட அந்த காற்றுனால ஏதாவது ஒரு எழுத்து வரும். இப்ப பாத்தீங்கன்னா இதுல ஒத்த கொம்பு க துணைக்கால். அப்போ எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுத, எப்படி படிக்கணும்? கோ கோ டி கொடி. புரியுதாப்பா? சோ இதெல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க தமிழ்ல வந்து தவறே ரொம்ப பண்ண முடியாது. கோ, இதான் கோ, ஒத்த கொம்பு க துணைக்கால், அப்புறம் டி கொடி. அடுத்தது பாருங்க, அதே ஒத்த கொம்பு பா துணைக்கால். பா வந்தோடனே இது போ அழி, இப்பு கூட்டல் ஓ. இது இக்கு கூட்டல் ஓ கொடி, இப்பு கூட்டல் ஓ பொடி. ஓகேயா? சோ பொடினா என்ன? ஸ்மாஷ் பண்ணுவோம் இல்லையா, பொடி பண்ணி வைப்போம். மிளகா பொடி, மிளகாய் பொடின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கோலமாவு பொடி. பொடினா அப்படியே ஸ்மாஷ் பண்ணி இருக்கிறது. அதே கொடின்னா என்ன அர்த்தம்? கொடினா கிளைம்பர் சொல்லலாம். தாவரத்துல ஒரு வகை கொடி இல்லையா, கொடி, மல்லிகை கொடி அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்போ பொடி நான் கீழே நான் வரேன், எழுதுறேன் பாருங்க. ஒத்த கொம்பு போட்டு பா போட்டு துணைக்கால், அப்போ போ. அடுத்து டி, போ டி பொடி. இங்க வந்து ஒத்த கொம்பு ந துணைக்கால் வந்திருக்கு. ந வந்தோடனே நோ அப்படின்னு, ஏன்னா ஒத்த கொம்பு துணைக்கால் வந்தா ஓ எண்டிங் சவுண்டு, நடுவுல ந வந்ததுனால இது நோ அப்படின்னு படிக்கணும். இதெல்லாமே குறில் தான். இதே ரெட்டை கொம்பு வந்திருந்தா கீழே வரும், அப்ப நான் சொல்றேன். ஒற்றை கொம்பு வந்தாக்க குறில் எழுத்து, குறுகி ஒலிப்பது. இப்போ நோ டி நொடி. சரியா? நல்லா கவனிங்க. ஸோ இதெல்லாம் கவனிச்சாலே உங்களுக்கு தமிழ்ல எழுத்து பிழை வர்றது ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் தூக்கி போட்டுலாம், பிழை இல்லாம எழுத முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, இங்க ஒற்றை கொம்பு, இங்க ரெட்டை கொம்பு வந்தனால இது குறில், ஒற்றை கொம்பு குறிலுக்கு, இது நெடிலுக்கு, இது பேர் இரட்டை கொம்புன்னு சொல்லுவோம். இரட்டை கொம்பு கா துணைக்கால், துணைக்காலோட வரும்பொழுதே சப்தம், இது ஓ இது ஓ. இப்ப கா வந்ததுனால கோ டி கோடி. கோடின்னு அர்த்தம் குரோர்ஸ், குரோர். ஓகேயா? ரெட்டை கொம்பு கா துணைக்கால் போடணும். சரியா? கோ டி கோடி. அடுத்து பாருங்க, ரெட்டை கொம்பு துணைக்கால் இருக்கு, நடுவுல பா வந்ததுனால போன்னு இத படிக்கணும். போ டி போடி. போடின்னு என்ன? போடி, உனக்கு வேற வேலை இல்லை அப்படிம்பாங்க இல்லையா? பெண்களை சொல்ல போடி வாடின்லாம் சொல்லுவோம். முன்னாடி வாடின்னு பார்த்தோம், இப்போ போடி. சரியா? அப்போ ரெட்டை கொம்பு பா துணைக்கால் போடணும். போ டி போடி. அடுத்தது பாருங்க, ஓ டி ஓடி. இந்த ஓ வந்து கீழே ஜீரோ வந்து எண்டா இருக்கு, தான் நெடில். ஒடி இல்ல ஓடி. ஏன் இந்த ஓ வரல? இன்னொரு ஓ இருக்கு இல்லையா? ரெட்டை கொம்பு வா துணைக்காலும் போடலாம். ஓ அதுவும் ஒரு ஓ தான். ஆனா அது இங்க வரக்கூடாது. ஏன்னா ஒரு சொல்லுக்கு முதல் எழுத்து ஓங்கிற சப்தம் வந்தா உயிரெழுத்து ஓ தான் வரணும், உயிர்மை எழுத்து ஓ வரக்கூடாது. இங்க நான் டைப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து உயிரெழுத்து ஓ. ஓகேயா? உயிர்மை எழுத்து ஓங்கிறது இது. சோ இது வந்து சொல்லுக்கு முதல்ல ஓல் இப்படி வராது. ஓடினா இந்த ஓ தான் வரணும், உயிரெழுத்து ஓ தான் வரணும். அதனால தான் என்ன போட்டிருக்கேன் நானு, இந்த ஓ வந்து இங்க டைப் பண்ணிருக்கேன். ஓடி, ஓ டி ஓடி. சரியா? ஒரு தடவை நான் எழுதி காமிச்சிடுறேன். ஓடி பாருங்க, உயிரெழுத்து அந்த ஓ, அப்புறம் டி, ஓடி. சரியா? சோ நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பார்த்தது எல்லாமே டி சவுண்டு. டினா டி. ஆனா அந்த ஏன் இங்க நம்ம டீன்னு சொல்லனா அதுக்கு இந்த டிக்கு முன்னாடி இட்டு வரல. இட்டு வந்து டீ வந்தா டீன்னு சொல்லுவோம். ஒரு எழுத்து மட்டும் வந்து அடுத்தது இந்த டி, இந்த டி வரும்போது நம்ம டி டின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். ஒன் டைம் நான் ஃபுல்லா படிக்கிறேன் பாருங்க. க டி கடி, ப டி படி, ம டி மடி, கு டி கூடி, பா டி பாடி, மா டி மாடி, ந டி நடி, த டி தடி, வ டி வடி, நா டி நாடி, நடி நாடி, தா டி தாடி, தடி தாடி, வ டி வடி, வா டி வாடி, வடி வாடி, சே டி செடி, வே டி வெடி, நே டி நெடி, கோ டி கொடி, போ டி பொடி, நோ டி நொடி, கோ டி கோடி, கொடி கோடி, போ டி போடி, பொடி போடி, நோ டி நொடி, ஓ டி ஓடி, நொடி ஓடி. ஸோ உங்களுக்கு இந்த காணொலியில ஓரளவுக்கு அந்த டி சவுண்ட் வந்தா எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது கத்துட்டு இருப்பீங்க. உங்களை அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். ஓகே.